Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இலவச வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி மேனுஃபேக்சரிங் செக்டாரில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 300க்கு மேலேயே இருக்காம். அதனால் மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையான தகவலை பெற முடியும். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, 12th முடித்தவங்க, ITI, diploma and BE, any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 37 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் quality, production, machine operator, assembly இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரந்தூர், அதாவது நியர்பை காஞ்சிபுரம் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார், மேனுஃபேக்சரிங் இந்த மாதிரி கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் 15,000 வரைக்கும் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிக்குள்ளேயே கேண்டீன் வசதி, யூனிஃபார்ம் அண்டு ஷூ இது எல்லாமே கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 30 ரூட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எந்தெந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மேலே டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கோம். இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பல்சரி உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா டிஸ்பிளேல கீழே உங்களோட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.